தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பில் இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் 21/4/2023 நாள் சென்ற வருடம் 21ஆம் தேதி 4வது மாதம் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானத்தை சத்தமில்லாமல் நிறைவேற்றினார்கள். அந்த தீர்மானம்தான் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் விவசாய நிலங்களை கையகப்படுத்தக்கூடிய தனி தீர்மானம். அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் திராவிட முன்னேற்றக் கழக அரசு கொண்டு வந்த அந்த பேராபத்து தான் இன்றைய தினம் தமிழக விவசாயிகள் மத்தியில் கடந்த ஓராண்டு காலமாக மிக கொந்தளிப்பான மனநிலையில் விவசாயிகள் இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவரும் தமிழகத்தினுடைய முன்னாள் அமைச்சருமான முதலமைச்சருமான மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் காலத்தில் ஒரு வாக்குறுதியை தெளிவாக சொன்னார். விவசாய நிலங்கள் கையகப்படுத்துகிற பொழுது விவசாயிகளின் ஒப்புதல் பெற்றுத்தான் நிலம் கையகப்படுத்தப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டார். அது அநேகமாக தமிழ்நாட்டு மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை மதித்து கூட்டணி கட்சிகளும் கேட்டுக்கொண்டதற்கிணங்க பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் தமிழகத்தில் இந்த ஆட்சி அமைத்தோம். அது விவசாயிகளும் ஆதரித்தார்கள். இப்பொழுது நேர்மாறாக கடந்த வருடம் 21 4வது மாதம் கொண்டு வந்த தீர்மானம் என்பது விவசாயிகளுடைய நெஞ்சில் ஈட்டி குத்துவது போல் அமைந்திருக்கிறது. ஆகவே இது முதல்வர் கவனத்துக்கு கொண்டு சென்று தொழில் வேண்டும், தொழில் வளர வேண்டும், கிராமம் முன்னேற வேண்டும், கிராமங்களுக்கும் வழியும் வேண்டும், போக்குவரத்துக்கும் மருத்துவமும் கல்வியும் கிடைக்கப்பட வேண்டும், தொழில் வளர வேண்டும். இதில் எங்கள் சங்கங்களுக்கு மாறுபாடு கருத்தல்ல. ஆனால் விவசாய நிலங்களை தேடி பிடித்து அவங்கள் அனுமதி இல்லாமல் நிலத்தை கையகப்படுத்துகிற திட்டம்தான் கடுமையான முறையில் பாதிப்பு உருவாகியிருக்கிறது. ஆகவே தான் இந்த அரசு உடனடியாக அந்த சட்டத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்றியதை திரும்பப் பெற வேண்டும். ஏனால் ஒன்றிய அரசு பல்வேறு தீர்மானங்களை போட்டு விவசாயிகளை நசுக்கியது. டெல்லியிலே போராடினோம், போராடி விவசாயிகள் வென்றார்கள். ஆனால் ஆதார விலை வேண்டும் என்று விவசாயிகள் போராடி வருகிறோம். இப்பொழுது நாங்கள் கேட்பது தமிழக முதல்வருக்கு எப்படி 8 மணி நேர வேலை உத்தரவாதம் என்று தொழிற்சங்கங்கள் தமிழ்நாட்டில் இதே நாளன்று போடப்பட்டதை திரும்ப பெற்றீர்களோ, அதேபோல் இந்த சட்டத்தையும் முதல்வர் கவனத்துக்கு கொண்டு திரும்ப பெற வேண்டும் என்றுதான் தமிழ்நாடு விவசாய சங்க அமைப்புகள் இரண்டு அமைப்புகளின் சார்பில் தமிழகத்தில் இந்த முதல்வருக்கு இந்த கோரிக்கை வைத்திருக்கிறோம். இந்த கோரிக்கையை பரிசீலித்து உடனடியாக திரும்ப பெற வேண்டும். பல்வேறு சட்டங்கள், பல்வேறு திட்டங்கள், நாங்கள் நல்ல திட்டங்கள் என்றால் எங்கள் சங்கம் வரவேற்கும். விவசாயிகள் பாதிக்கின்ற திட்டம் இருக்குமானால் கடுமையாக எதிர்ப்போம்.
விவசாய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவது எதிர்ப்பை தவிர வேறு வழி இல்லை. நீங்கள் சொன்னீர்கள், உங்களையும் அழைப்போம், பேசுவோம், நிலத்தை கையகப்படுத்துவோம் என்று சொன்னதற்கு மாறாக அழைக்காமலேயே நில கையகப்படுத்துகிற திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், சட்டமன்ற தீர்மானத்தை திரும்பப் பெற வேண்டும் என்பதுதான் எங்கள் விவசாய கோரிக்கை. இது தொடருமேயானால் எதிர்கால சட்டமன்ற தேர்தலில் கடுமையான எதிர் விளைவுகளை விவசாயிகள் தக்க பதிலடி கொடுப்பார்கள் என்பது மட்டும் இந்த நேரத்தில் தமிழக அரசுக்கு முன்கூட்டியே ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறோம்.